நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு செவ்வாய் கேது இணைவு சிம்ம ராசியில் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ஜூன் ஏழுலேருந்து ஜூலை முப்பத்தொன்று வரை இருக்கும். கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி ஒரு நாட்கள் அப்படிங்கிறது தான். மக நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாட்கள் இருக்கும். பூர நட்சத்திரத்தில் ஒரு இருபத்தி நாலு நாட்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு பாதத்தில் அஞ்சரை நாள் ஆறு நாள் அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. இந்த செவ்வாய் கேது அப்படிங்கிறது முழுமையாக அசுப கிரகமாகத்தான் எடுக்க வேண்டும் நம்ம. அப்போது இது வந்துட்டு லக்னாதிபதி ராசி அதிபதி அப்படிலாம் நம்ம பார்க்க முடியாது. அது மேஷ லக்னமே ஆக இருந்தாலும் அதோட அதிபதி பாபரே, முழு பாபர் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்போது செவ்வாய்ங்கிறது நெருப்பு, வேகம், கோபம், ஃப்ரஸ்ட்ரேஷனு, ரெஸ்ட்லெஸ், அதாவது நமக்கு அந்த மன அமைதி அற்ற ஒரு நிலைமை, மன அமைதியும் இருக்காது, யாருக்கும் கட்டுப்படாத ஒரு அமைப்பும் செவ்வாயாக தான் இருக்கும். கேதுங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு கன்ஃபியூஷன், தலையற்ற உடல். அப்போ அந்த இடத்துல நம்மளால் டெசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாது. ரெண்டாவது, அந்த தலையற்ற உடல் அப்படின்னு சொல்லும்போது எந்த இடத்துல இருந்தாலுமே மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இல்லை தனித்துவமாக நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ டிட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லலாம், சடன் ஈவெண்ட்ஸு அப்படின்னு சொல்லலாம், வெட்டி முறித்து மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு, கட் பண்ணக்கூடியது. அது உறவாக இருக்கலாம், இல்லை பொருளாக இருக்கலாம். கேது இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு ஏதோ ஒரு ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டு இருக்கும். நமக்கு ஒரு நம்மளோட அதிகாரம் இல்லை நம்மளோட உழைப்புக்கான ஒரு ரெக்கக்னைசேஷன், அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்ட்டு. அப்போ இதெல்லாமே எந்த இடத்துல இருக்குது? சிம்ம ராசியில் இருக்குது. சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட ஈகோ, நம்மளோட அதிகாரம், நம்மளோட பதவி, இதெல்லாமே இந்த சிம்மத்தில் தான் இருக்கும். அதே நேரத்தில் குழந்தைகள்னு ஒன்று இருக்குது, பூர்வீகம்னு ஒன்று இருக்குது, அப்பாங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த செவ்வாய் கேது இணைவு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இது முழுக்க அசுப சேர்க்கை தான். அப்போ தலையற்ற உடல் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய சுதந்திரத்தன்மை பாதிக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது ஒரு நாடு இல்லை ஒரு வீடு இல்லை ஒரு பதவி இல்லை ஒரு தனி மனித இண்டிவிஜுவல், இந்த இடத்துல அவங்களோட சுதந்திரத்தன்மை அவங்களோட ஃப்ரீயாக எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட டேலண்ட்டு இல்லை நம்மளோட நாலேஜு இல்லை நம்மளோட இயல்பான குணத்தையுமே வெளிப்படுத்த முடியாது. இயல்பான அந்த சுதந்திரமான தன்மையை வெளிப்படுத்தணும் அப்படின்னா சிம்ம ராசி நல்லா இருக்கணும். சிம்மங்கிறது ஒரு வெளிச்சம், நம்மளோட கண், நம்ம கடகம் சிம்மம் இதெல்லாம் நம்மளுடைய வலது கண்ணு இடது கண்ணு மாதிரி தான். அந்த வெளிச்சமே பாதிக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ நம்மளோட வெளிச்சம் பாதிக்கும்போது நம்மளோட புகழ் இல்லை நம்மளோட நாலேஜுக்கான சுத்தமாக இல்லை அப்படின்னு இல்லை, அந்த இடத்துல ஒரு மங்கலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். மேபி ஒரு சிலங்க சொல்லுவாங்க நமக்கு லக்கு இருக்கா இல்லையா, அந்த லக்குமே இந்த இடத்துல தடுமாறும் அப்படிங்கிறது தான். அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அந்த நெருப்பு கிரகங்களோட தாக்கம், சிம்மம் அப்படிங்கிறது நெருப்பு, செவ்வாய்ங்கிறது ஒரு நெருப்பு, கேதுங்கிறது நெருப்பு. அப்போ அந்த இடத்துல ஒரு நெருப்போட தாக்கம். அப்போ அந்த இடத்துல தான் ஆர்கியூமெண்டபிள் இல்லை சண்டை, அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாமே மிஸ் ஆகும். அதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஒரு சிலவங்களுக்கு உடல் ரீதியாக பலவீனத்தன்மை ஏற்படும். ஒரு சிலவங்களுக்கு அந்த நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, நமக்கான ஒரு அங்கீகாரத்தும் மிஸ் ஆகி போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இது சிம்மம் அப்படிங்கிறனால குழந்தைகள் மேபி அவங்களோட எஜுகேஷனில் நம்ம கவனம் செலுத்தணும். அவங்களோட சுதந்திரத்தில் நம்ம தலையிட வேண்டாம். மேபி நம்ம அந்த ஃபோர்ஸாக இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுங்கிற நம்மளுடைய ஒரு அணுகுமுறையை நம்ம மாற்றி அமைச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். சிம்மங்கிறது அரசு, அரசு பதவி, அதிகாரம், அரசியல்வாதி இதெல்லாம் சுட்டி காட்டும். ஸோ இவங்களுக்குள்ள எல்லாமே ஒரு பிரிவினைகள் இல்லை, ஒரு அவங்களோட பதவி இல்லை அவங்களோட அதிகாரத்துக்கு எல்லாமே ஒரு டிஃபைம், அதாவது அவங்களோட டேமேஜ் ஆகும் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். செவ்வாய் கேது உறவுகள் அப்படின்னு சொல்லும்போது பெண்களோட ஜாதகத்தில் செவ்வாய்ங்கிறது கணவன் இல்லை சகோதரர். அப்போது சகோதரங்கள் கூடயுமே டிஸ்பியூட்ஸ் வரும். கணவன் கணவன் ஸ்தானத்தில் இருப்பவங்க இவங்க கூட எல்லாமே ஒரு ரிலேஷன்ஷிப் எல்லாமே பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். அதே நேரத்தில் செவ்வாய் எல்லாமே பார்க்கும்போது தான் எதுக்குமே ஒரு முதுகெலும்பாக இருக்கணும்னாலும் செவ்வாய் இருக்கணும். அப்போது நம்மளுடைய பொறுப்பு இல்லை பணம் சார்ந்த பிரச்சனைகளும் இந்த இடத்துல உருவாக்கும் அப்படிங்கிறது தான். செவ்வாயெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப போல்டாக முடிவு எடுக்கக்கூடியது, இல்லை அந்த அவங்களோட சிறகு உடஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகி போயிடும். அப்போ ஒரு மன அமைதி அற்ற ஒரு சூழலும் இந்த செவ்வாய் உருவாக்கும் அப்படிங்கிறது தான். இதே செவ்வாய் என்ன பண்ணும், ஒரு சிலவங்களுடைய ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்ஸு, இல்லை ஒரு சிலங்களுக்கு வாகனங்கள் சார்ந்த தொந்தரவுகள், இல்லை அவங்களுடைய பேஷன் ரொம்ப விருப்பமான விஷயங்களில் தடை, அப்போ அவங்களோட விஷ விருப்பங்களுக்குமே ஒரு நிறைவேறாத ஒரு தன்மை, இல்லை அவங்களுக்குள்ள ஒரு மனதளவில், ஏன்னா கேது எல்லாமே உள்நோக்கி இருக்கக்கூடிய பயணம்தான். ஸோ அவங்க ரூட்லேயுமே அவங்களோட விருப்பங்கள் மீது ஒரு கேள்விக்குறி ஏற்பட்டு அது ஒரு அக்ரெசிவ் ஆயிரும். ஒரு சில உறவுகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்லை அவங்களுக்குள்ளேயே மன ரீதியாக சைக்கலாஜிக்கலாக ஒரு சேஞ்சஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது முழுக்க முழுக்க நம்மளுடைய கண்ட்ரோலில் மனித உறவுகளோட கண்ட்ரோலில் இருக்கா அப்படின்னா கண்ட்ரோல் இல்லை. செவ்வாய்ங்கிறது வேகம். அந்த வேகத்தை நம்ம கட்டுப்படுத்தும் போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இதெல்லாமே மேக்சிமம் சிம்மங்கிறது முன்னோர்கள் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த பிதர்களுக்கு திதி கொடுக்கறது, இந்த அமாவாசை காலகட்டங்களில் வரும்போது பிதிர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாமே நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதெல்லாமே தான் நமக்கு. ஏன்னா கா கேதுங்கிறது முழுக்க முழுக்க நம்மளோட கர்மவினை சார்ந்தது தான். கேது எந்த இடத்துல இருந்தாலுமே நம்மளோட கர்மவினை டைரெக்டாக அந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கு, அதுதான் வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது இப்போ மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்தோன்னா ஐந்தாம் பாவம். அப்போது அவங்களோட குழந்தைகள் இல்லை அவங்களோட வாகனங்கள் சார்ந்து நமக்கு ஒரு ஜாதகருக்கு தொந்தரவுகள் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரிஷபம் அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய் அப்படிங்கிறது ஏழாம் பாவம். ஸோ வாழ்க்கை துணை கூட இல்லை அவங்களோட கம்பெனின்னு கூட எல்லாமே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இல்லை ஆர்கியூமெண்டபிள் உருவாகும் அப்படிங்கிறது தான். இது மிதுனம் அப்படின்னு பார்க்கும்போது மிதுனத்துக்கு எல்லாமே அவங்களோட விருப்பங்கள் நிறைவேறாமல் போயிடும், இல்லை வேலை சார்ந்த பிரச்சனைகள் உருவாக்கும் அப்படிங்கிறது தான். கடகம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய குழந்தைகள் கூடயும் இருக்கும், தொழில் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கும். செவ்வாய்க்கு ஒரு யூனிஃபார்ம் சர்வீசஸ் உத்தியோகம் நல்லா இருக்குது. சனி அப்படிங்கிறது வேலை உழைப்பு அப்படி இருந்தாலுமே செவ்வாய் அந்த உத்தியோகம்ங்கிற மாதிரி நம்ம கவனிக்கணும். ஒரு காரகத்துவம் ஒரு விஷயத்துக்கு மட்டும் இல்லை, பல விஷயங்களில் வரும். எப்பயுமே காரகத்தையும் பார்க்கணும், எந்த பாவம், எந்த வீடு, எந்த ராசி, அதெல்லாமே இந்த இடத்துல நம்ம எடுத்துகிட்டே பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஹனுமான் வழிபாடு, இந்த செவ்வாய் கேதுக்கு எல்லாமே ஹனுமான் வழிபாடு ஜாதகருக்கு எப்பயுமே ஒரு ரிக்கவரி இல்லை தன்னம்பிக்கை இல்லை ஒரு கவசமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.